மீனம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக நாம் இந்த பதிவில் பார்த்துடலாம். நண்பர்களே, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறோன்னா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். மீனம் ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் கிரக அமைப்புகள் பார்த்தாக்க, ராசியிலே ராகு பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான், ராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது, புதன், சூரியன் இணைந்திருப்பார்கள். ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரன், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி. இது அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். அக்டோபர் மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பெயர்ச்சியாகி சுக்கிரனோடு சேர்ந்து எட்டாம் இடத்தில் பயணிப்பார். பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரியன் கேதுவினுடைய பிடியிலிருந்து விலகி முக்கூட்டு கிரகங்களாக சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்களும் இந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணிப்பார்கள். இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சியாகி ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் பயணிப்பார். இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வருவார். இது இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகளில் இருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு என்ன பலாபலன்கள் இந்த மாதத்தில் பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம பார்த்துடலாம். அதாவது வந்து எப்போவுமே நம்மளுடைய மனசில் வந்து பாசிட்டிவான சிந்தனைகள் வந்தால்தான் சில நெகட்டிவான பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். எதையுமே செய்யறதுக்கு முன்னாடியே நடக்குமா நடக்காதா, போனால் வெற்றி அடையுமா தோல்வி அடையுமா, இப்படியெல்லாம் சந்தேக கேள்விகளோடு நம்ம ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த காரியமும் இக்கட்டான சூழ்நிலையில்தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால எப்பவுமே நம்மளுடைய பதிவுகளில் பாசிட்டிவான விஷயத்தையே பேசுவோம், பாசிட்டிவான விஷயத்தையே நினைப்போம், பாசிட்டிவானதையே நம்ம செய்வோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு மட்டுமே நம்ம பதிவு இருக்கும் இல்லைங்களா? நண்பர்களை, மீன ராசிக்காரவங்களை பொறுத்த மட்டும் எப்போதுமே அமைதி, சாந்தம், பிறருக்கு உதவக்கூடிய நல்ல மனப்பான்மை, எவ்வளவு சலனம் வந்தாலும் பிறரிடம் சொல்லி நாம் குறைபாடுகளை அவர்களை துன்புறுத்தும் விதத்தில் நாம் செயல்பட மாட்டோம். இதெல்லாம் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு உரிய மிகப்பெரிய தெய்வீக குணங்கள். புரியுதுங்களா? மற்றவர்களை சார்ந்து வாழ்வதை விட நம்மால் மற்றவர்களுக்கு உதவி செய்து அவர்களை சார்ந்து வாழ்ந்தால் ரொம்ப நல்லதாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் அதிகமாக நினைப்பீங்க.
இதனால தான் காலபுருஷனுடைய தத்துவத்துல பன்னிரெண்டாவது ராசி அயன சயன போக விரயஸ்தான ராசி. அது மட்டுமல்லாமல் மோட்ச ராசி அப்படின்னு சொல்லி இந்த ராசியை சொல்லக்கூடியதாக இருக்கிறது இல்லையா? இதனுடைய அதிபதி குரு பகவான். எப்போதுமே குரு பகவான் நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, ஆன்மீக பக்தர்களுடைய தொடர்பு, எப்போதுமே இறைபக்தி மிகுந்த மனம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். எந்த துறையில போனாலும் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வெறி அதிகமாகவே இருக்கும். இந்த மீனராசி நண்பர்கள் அப்படிங்கிறத நீர் ராசி அப்படிங்கிறனால கடல் கடந்து பயணித்து மிகுந்த லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் நீங்கள் இருப்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தயாள குணம் கொண்ட, இரக்க குணம் கொண்ட நல்ல மனிதர்கள். அதனால தான் நான் சொன்னேன், தெய்வீக குணம் கொண்ட மனிதர்கள், தெய்வாம்சம் பொருந்திய மனிதர்கள் இந்த மீனராசி நண்பர்கள். எந்த சூழ்நிலையிலையும் தனக்காக ஒரு சுயநலத்தை தேடிக்கொள்ள மாட்டீர்கள். முடிஞ்ச வரைக்கும் பொதுநலம்தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதுவும் ஆணித்தனமான உண்மை. அப்போ இப்படி இருக்கிற உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல என்ன பலன் கிடைக்கும்? இந்த மாசத்தை பொறுத்த மட்டும் ஒரு விரக்தியான மனப்பான்மையிலிருந்து இங்க வெளியே வர போறீங்க. இதற்கு முன்னாடி உங்க மனசு எதையோ நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கும், எதையோ நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கும். சில காரணங்களால அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடாம ஒரு மனம் அப்படிங்கிறது ஒரு தெளிவு பெறாம இருந்திருக்கும். அது இந்த மாசத்துல உங்களுடைய மனம்தான் மிகவும் தெளிவு பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ மனசு தெளிவு வரப்போகுது. மனம் தெளிவாகிவிட்டால் சிந்தனையும் செயல்களும் தெளிவாக இருக்கும். நாம் செய்கின்ற காரியமும் வெற்றி பெறும் அப்படிங்கிறதான். அப்ப இந்த அக்டோபர் மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் பாசிட்டிவான விஷயங்களையே செய்ய வைக்கிறதுக்கு உங்க மனசை தூண்டும், உங்களை தூண்டும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா குரு பகவானும் சுக்கிரனும் நேருக்கு நேர் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வார்கள். அதாவது குரு பகவான் தன செல்வத்துக்கு அதிபதி, சுக்கிரன் ஆடம்பர வாழ்க்கைக்கு அதிபதி. அதாவது ஒருத்தருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பணக்கார வாழ்க்கையாக இருக்கணும், ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையாக இருக்கணும், லக்ஸூரியஸ் வாழ்க்கையாக இருக்கணும். நினைத்தபடி நினைத்த காரியத்தை செய்து முடித்து வாழ்க்கையினுடைய தேவைகளை நாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு இந்த சுக்கிரன் உதவி செய்வார். அதற்கான பணம் பொருளை இந்த குரு பகவான் தருவார். அப்போ இப்பேற்பட்ட கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நேருக்கு நேர் பார்க்கின்ற பொழுது இந்த மாசத்தை பொறுத்த மட்டும் முழுவதும் நீங்க உங்களுடைய குடும்ப தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பில் இந்த மாசம் இருக்கும்.
புரியுதுங்களா? அப்போ தன செல்வங்களுக்கு பஞ்சம் இருக்காது. அப்போ வருமானம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். எப்படி வருமானம் சிறப்பாக இருக்கும் ஐயா? அதாவது மீன ராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய், இவர் தனகாரகன், இவர் நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். மண்மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திற்கும் இவர் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு. கல்வியில வந்து உயர்கல்வியை தொடங்குவதற்கான வாய்ப்புகளை இவர் கொடுக்கிறாரு. அவரே நாலாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்யோன்யமாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துறாரு. நண்பர்கள், கூட்டாளிகள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த செவ்வாய் பகவான் சொல்றாரு. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க சந்தோஷமா மகிழ்ச்சியா இருப்பீங்க அப்படிங்கிறதான். அப்போ பிரிந்த உறவுகள் கூட நம்ம கூட ஒன்று சேர்ந்து நட்பு பாராட்டக்கூடிய அமைப்பில் இருக்கும், உறவு முறை பாராட்டக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ உறவுகள் எல்லாம் உங்களோடு பின்னி பிணைந்து, அதாவது பாச உணர்வோடு இருக்கக்கூடிய மாசம் இந்த மாசம் அப்படிங்கிறதான். இவரே ஏழாம் பார்வையாக உங்களுடைய தொழில் ஸ்தானம் பத்தாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த மாசத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு வேலை மூலமாக தொழில் மூலமாக நல்ல வருமானத்தை கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப இந்த மாசம் முழுவதும் சிறப்பான வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி எட்டாம் பார்வையாக லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்ப தொட்டது துலங்கக்கூடிய அமைப்புல எதுவுமே இரண்டு இரண்டாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. பதினோராம் இடம் அபிலாசைகள் பூர்த்தி ஆகக்கூடிய இடம். இந்த பதினோராம் இடம் அப்படிங்கிறது எது கிடைச்சாலும் ரெண்டு ரெண்டா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பத்தாயிரம் எதிர்பார்த்திருந்தா ஒரு இருபதாயிரம் கிடைக்கக்கூடிய அமைப்புல இந்த மாசம் இருக்கும் அப்படிங்கிறதான். அப்ப நீங்க எந்த காரியத்தை செய்யணும்னு போறீங்களோ அந்த காரியம் வெற்றி பெறும். இந்த இடத்துல டபுள் சந்தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அப்போ குடும்பத்தில் இருக்கிற மூத்தவங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாசம் முழுவதும் உங்களுக்கு இருக்குது. புரியுதுங்களா? அதே மாதிரி கேது பகவானுடைய பிடியில புதன் சூரியன் ஆரம்ப மாசத்துல ஆரம்பத்துடைய முப்பதில் இருக்கின்ற பொழுது கொஞ்சம் இணக்கமில்லாத சூழ்நிலைகள் இருக்கும். நண்பர்களுக்குள்ளேயும் கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒரு சின்ன சின்ன பிரிவினைகள் இருக்கும். இதையெல்லாம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி மாதத்தினுடைய முற்பகுதியில் போயிட்டோம் அப்படின்னா பிற்பகுதி ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஐயா. புரியுதுங்களா? அப்போ புதன் அப்படிங்கிற டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலும் நீங்க சிறப்பாக செயல்பட போறீங்க. அப்போ பத்திர பதிவு துறையில் இருக்கிறவங்க, அதாவது கமிஷன் ஏஜென்ட் புரோக்கர் வேலைகள் செய்யக்கூடிய நபர்கள், தகவல் பரிமாற்றம், தகவல் தொழில்நுட்பத்தில் வேலை செய்யக்கூடிய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த மாதம் வருமானம் அப்படிங்கிறது ரெட்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம். அதாவது படிப்பை தொடர முடியாமல், அதாவது மேல்நிலை படிப்பை தொடர முடியாமல் இடைநிற்றல் இருந்திருந்தால் இப்போ நீங்க தொடங்குவீங்க. எப்படி ஐயா? எட்டாம் இடத்தில் புதன் வருகின்ற பொழுது மறைந்த புதன் நிறைந்த விபரீத ராஜயோகத்தை கொடுத்து அதன் மூலமாக அந்த படிப்பை தொடர வைப்பார். எந்த ஒரு விஷயத்தினாலும் சரி, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை தக்க வைக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் உங்களுக்கு புதன் செயல்படுவார். ஆக புதன் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு நடக்கும் ஐயா. அப்போ மீன ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு விபரீத ராஜயோகம், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய மாசமாக இந்த மாதம் இருக்கும். அப்போ நிறைய விஷயங்கள்ல இருந்து இந்த மீனராசி நண்பர்கள் இந்த மாசத்துல சிக்கல்கள்லேருந்து விடுபட்டு குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிற நிலையில நீங்க நிச்சயமாக இருப்பீங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக புரிகிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாயிட்டு இருக்குது. சுப செலவுகள் அப்படின்னு சொல்லுங்க, விரய செலவுகள் அல்ல, சுப செலவுகள். அப்போ வீட்டில் மங்கள நிகழ்வுகள் பேசி முடிக்கப்படும், அதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. புரியுதுங்களா? ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் வருகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கான மண்மனை சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை தரக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதம் சிறப்பாக செய்வீங்க. புத்திரத்திற்காக காத்திருக்கவங்களுக்கு நிச்சயமாக அந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதே மாதிரி செவ்வாய் ஏழாம் பார்வை பத்தாம் இடத்தை பார்க்கின்ற வருமானத்தை அதிகமாக கொடுப்பார். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து உங்களை மீட்டு வெளியே கொண்டு வருவார். இதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த ஆறாம் அதிபதி அப்படிங்கிற சூரியன் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு வருகின்ற பொழுது அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேணாம். ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட்டு முடிவெடுங்க. அவசரப்பட்டு முடிவெடுக்கிறதுனால சில பிரச்சனைகள் நம்ம மாட்டிக்கிற வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இந்த புதன், சுக்கிரன், சூரியன் மூன்று கிரகங்களும் இணைகின்ற பொழுது நுண்ணறிவு திறன் அதிகமாக இருக்கும். அப்போ எழுத்து சார்ந்த துறைகளில், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளில், கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட துறைகளில் எல்லாம் கவனமுடன் இருந்து கையாள வேண்டும் அப்படிங்கிறதான். கணக்கு தப்பாக போயிருச்சு அப்படின்னு சொன்னால் வரவு செலவு கணக்குகளை பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இருக்கும். புரியுதுங்களா? தெளிவாக செயல்படணும். அதே மாதிரி ஒரு பூமி சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ஈடுபட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நேரங்களில் அந்த சொத்து பத்து சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸுகள் அப்படிங்கிறது தெளிவாக கரெக்டாக பார்த்து கையெழுத்து போட்டு வெளியே வந்துடுங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசி வெளியே வாங்க. இதனுடைய சொத்து மதிப்பு இவ்வளவு தான், இந்தாங்க கையில் பிடிங்க, பத்திரத்தில் கையெழுத்து போடுங்க, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சா, உங்களுடைய பணம் உங்களுக்கு வந்துருச்சு, எனக்கு வர வேண்டிய சொத்து எனக்கு வந்துருச்சுன்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசி வெளியே வாங்க. அதுதான் சிறப்பு. நாளைக்கு பார்த்துக்கலாம், உறவுகள் தானே நண்பர்கள் தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருந்துடாதீங்க. அது பின்னாடி பெரிய பக்க விளைவுகளை கொடுத்து விடும். புரியுதுங்களா? அப்போது இந்த மீன ராசிக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்களே நடக்கும். மைனஸாக சொல்லக்கூடியதுக்கு ஒன்றும் இல்லை. அதாவது பழைய கடன்கள் இருக்கும், அது ஒரு தொந்தரவு தான். பழைய பிரச்சனைகள் குடும்பத்தில் இருக்கும், அது ஒரு தொந்தரவு தான். ஆக அடிப்பட்ட இடம் அப்படிங்கிறது ஒரு காய தழும்பு இருக்கும் அப்படிங்கிறது. அதை தழும்பை முற்றிலுமாக மாற்ற முடியாது இல்லையா? ஓரளவுக்கு மருந்து போட்டு அந்த காயத்தை ஆற்றலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அதில் நமக்கு ஒரு எழுபது சதவீதம் பிரச்சனைகளை சால்வ் பண்ணி வெளியில் வரக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தர கடமைப்பட்டிருக்கிறது இந்த கோச்சார கிரகங்கள். நண்பர்களே, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பொதுவான பலன். அதாவது நிறைய நண்பர்கள் கமெண்ட்ல கேள்வி கேட்குறாங்க. எப்படின்னு கேட்டால், எல்லா ஜோதிடர்களுமே சொல்கிறதெல்லாம் சொல்லிடுறாங்க, கடைசியில் இது வந்து பொது பலன், உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. இது ஏன் இப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. நான் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். இந்த ஒரு மீன ராசியில் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களையும் பன்னிரெண்டு பாகங்களாக பிரித்தால் நிச்சயமாக ஒவ்வொரு பாகத்திற்கும் எத்தனை லட்சோப லட்சம் கோடிக்கணக்கான மக்கள் பிறந்திருப்பார்கள். ஆக மீன ராசியில் நாம் ஒருவர் தான் பிறந்திருக்கிறோம் என்று நினைப்பவர்களுக்குத்தான் நீங்கள் சொல்வது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க இல்லையா? எல்லாம் அவரவர் செய்த கர்மவினையின் பயனாக அங்கங்கே அந்தந்த கிரகங்கள் பலாபலன்களை கொடுத்து கொண்டிருக்கும். பிறப்பு ஜாதகங்களில் பிறக்கின்ற பொழுதே நமக்கு கிரகங்கள் என்ன பலனை கொடுக்க தயாராக இருக்கின்றதோ அதே பலன்களைத்தான் வாழ்நாள் கொடுத்து கொண்டிருக்கும். தசை தசாபுத்திகள் மாறுகின்ற பொழுது, பருவநிலை மாறுகின்ற பொழுது வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் மாறி மாறி வரும். இதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கிறணும். இதை புரியாதவர்கள் தான் கமெண்ட்ல நிறைய இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பதிவிடுறீங்க. நீங்கள் பதிவிடுறதுனால தப்புன்னு சொல்ல வரலையா, முதல்ல நம்மளை நாமே புரிஞ்சுக்கிருவோம். ஓ, இதுதானா இப்படி தானா அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு பருவநிலை மாற்றங்கள்னால என்னென்ன நிகழுதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில தசை தசாபுத்திகள் நம்மளை மாற்றிக்கொண்டு தான் இருக்கும். அப்போ பிறக்கின்ற பொழுது என்ன தசை தசாபுத்தியில் நம்ம பிறந்திருக்கோமோ, எந்த கிரகங்கள் நமக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்குதோ அதனுடைய தசை தசாபுத்திகள் வருகின்ற பொழுது அதனுடைய பலாபலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ இந்த கோச்சார பலன்களும் ஜென்ம ஜாதக பலனும் ஒத்து வர்றவங்களுக்கு நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாம் சக்சஸ் ஆக இருக்கும். ஒத்து வராதவங்களுக்கு நடக்காது. அது இன்னொரு மாசத்துல நடக்கலாம், இல்லாட்டி ஒரு ஆறு மாசம் கழிச்சு நடக்கலாம், இல்லாட்டி ஒரு வருஷம் கழிச்சு நடக்கலாம்.
இதெல்லாம் வந்து கிரகத்தினுடைய தசை தசாபுத்திகளின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள். இந்த மாதம் நீங்கள் சொன்னீங்க எனக்கு நடக்கலை, ஃபுல்லாக ரீல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லையா, புரியுதுங்களா? அப்போ இதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஜென்ம ஜாதகங்களை பாருங்க, தெளிவாக பாருங்க. உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ ஜோதிடர்கிட்ட கேளுங்க, விளக்கமாக சொல்லுவாங்க. நீங்கள் விளக்கம் வாங்குற வரைக்கும் விடாதீங்க. எனக்கு இதுக்கெல்லாம் விடை சொல்லுங்கன்னு சொல்லி கேளுங்க. அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களை நீங்கள் எப்படி வழிமுறைப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான விளக்கங்களை அவங்க கொடுப்பாங்க. புரியுதுங்களா? இதுதான் உண்மை. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க விருப்பம் இருந்தால் என்னிடம் என்னிடம் பார்க்க விருப்பம் இருந்தால் தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தி ஒம்பது நூற்றி எழுபத்தி ஒன்பது இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்தை குறைந்த கட்டணத்தில் ஜென்ம பலனாக, அதாவது வாழ்நாள் பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுசாக நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நான் எப்போதுமே மேலோட்டமான பலன்களை சொல்லி உங்களை ஆசுவாசப்படுத்த மாட்டேன். ஜாதகத்தில் என்ன இருக்குதோ உள்ளது உள்ளவாறே சொல்லுவேன். புரியுதுங்களா? அப்போ என்ன விஷயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மனசு திருப்தி ஆயிரும். இப்போ நடக்கும், ஆறு மாதம் கழிச்சு நடக்கும், ஒரு வருஷம் கழிச்சு நடக்கும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. உங்கள் பலாபலன்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் என்ன கொடுக்க காத்திருக்கிறதோ அதைத்தான் கொடுக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக உரைப்போம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. உங்களுடைய பலாபலன்களை நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா நண்பர்களே? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.